பாவம் கணக்கு பாவங்களையும் பயங்கரமான பிரச்சனைகளையும் அழிக்கக்கூடியது நெருப்புல படைக்கப்பட்ட jinn. நம்மளுக்கு அதிகபட்ச துன்பங்கள் இந்த மாதிரி பொறாம குணத்தினால ஏற்பட்டு வரக்கூடியது தான். பேராசை கொடுக்கறது, ஒருத்தனை அழிக்க சொல்லி சொல்லி கொடுக்கறது, கெட்ட பழக்க வழக்கங்கள் உருவாக்கி கொடுக்கறது. புரியுதுங்களா? கெட்ட பழக்க வழக்கங்கள் உருவாகினா என்ன ஆகும்? இறைவன்கிட்டேருந்து நம்ம விலக்கப்படுவோம்.
ம்.
லாஸ்ட்லேயே அதை என்ன பண்ணிடுவான், அதே கொடுத்து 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 குடியாலேயே அழிக்கிறது, இல்லை தீய செயல்களாலேயே அவன் மரணிச்சு அந்த ஜின்களோட கையில போய் சேருது. இறைவன் தான் புனிதமானவன், அவன்கிட்ட தான் போகணும் அப்படின்னு நினைக்கப்படும் போதுதான் ஜின்னுக்கு நம்மளுக்கும் சண்டையா இருக்கும். ஜின்கள் வந்து யாருக்குமே அடிமை கிடையாதுமா, கட்டுப்பட மாட்டாங்க. வசியம் பண்றோம் அப்படின்றதெல்லாம் இந்த பூதர்கள்லயே வித்தியாசமான பூதகணங்களும் இருக்கு. ஓகே, அரக்க பூதகணங்களும் இருக்கு, சாந்தமான பூதகணங்களும் இருக்கு. அந்த சாந்தமான பூதகணங்களும் தான் தெய்வங்களுக்கு காவலா இருப்பாங்க. தீய குணங்கள் படுத்த ஜின்கள் வந்து பெண்களை வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டையை ஏற்படுத்தும். அதுங்க ஆண்கள் மேலே ஏவி விட்டுருந்தா ஆண்களை பயன்படுத்தும். ஜின்கள் வேலை செய்யணும்னா பல லட்சங்கள் வாங்கும்.
ம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டம்.
ஓகே, இல்லை சொல்கிறேன், பல லட்சங்கள் ஆகும். ஒரு 1 கோடி ரூபாய் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வரணும்.
ம்.
15 லட்ச ரூபாய் நீங்கள் அதுக்காக செலவு பண்ணணும்,
ஐயோ! அப்பா!
கண்டிப்பாக பண்ணணும்.
ம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. புதுக்கோட்டையை சேர்ந்த மாந்திரீகம் மற்றும் தாந்திரீகத்தை பயங்கரமான எக்ஸ்பர்ட் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க நிறைய பரிகாரமும் பண்ணி மக்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. Let's welcome Pudukkottai Naseema அம்மா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ உங்களோட வீடியோஸ் எல்லாம் ரீசெண்டாக பார்த்தோம். நீங்கள் தான் இப்போ லைம் லைட்டில் போயிட்டு இருக்கீங்க பயங்கரமா. ஓகே, ஸோ இந்த jinn அப்படின்னா என்னங்கம்மா?
ஜின்னுங்கிறது வந்து நம்மளுக்கு இறைவன் நம்மளை பிரபஞ்சத்தை படைச்சிட்டு, ஓகேங்களா, பிரபஞ்சத்துல மனிதனுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் படைச்சிட்டு ஜின்களை படிக்கிறான். ஜின்கள் வந்து ஒன்று மெயினான ஜின்னு பாவம் கணக்கு பாவங்களையும் பயங்கரமான பிரச்சனைகளையும் அழிக்கக்கூடியது நெருப்புல படைக்கப்பட்ட ஜின். சரிங்களா? அதே மாதிரி வந்து நம்மளுக்கு ஆக்சிஜன் தேவை. அந்த ஆக்சிஜனுக்கு அதிபதியான ஒரு வாயு ஜின் இருக்கு. அது வாயு காத்து ஜின், அதான் காமோ ஜின்.
வாய்வு.
அது என்ன சொல்றது, அலாவுதீன் விளக்குலேருந்து ஒரு ஜின் தேய்ச்சாலே வெளியே வராது இல்லையா? அது வந்து ரொம்ப காமானது, பிரச்சனை கொடுக்கக்கூடியது கிடையாது. அதே மாதிரி நம்மளுக்கு நீரால உற்பத்தி ஆகிற ஒரு ஜின் இருக்கு. ஓகே, பணத்தினால தங்கத்தினால உற்பத்தி, தங்கத்துக்கு காவலான ஒரு ஜின் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய ஜின்கள் இருக்கு. ஜின்னோட இனமும் இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? ஜின்கள்ங்கிறவங்க வந்து தீய ஜின்களும் இருக்கு, நல்ல ஜின்களும் இருக்கு. இதெல்லாம் வந்து இறைவன் படைக்கப்பட்டது. இப்படி நான் சொல்றதெல்லாம் இறைவன் படைக்கப்பட்டது. அப்போ இதுலயே வந்து என்ன போட்டி, அவனுக்கும் நம்மளுக்கு என்ன போட்டி வருதுன்னா, இறைவன் சொல்றான், நீ வந்து மனிதன் நம்மளை படைக்கிறான் இல்லையா, மனிதன் எனக்கு ரொம்ப பிடிச்சவன், மனிதனை நீ வணங்கணும் அப்படின்னு ஜின்னுக்கிட்ட சொல்லும் போது ஜின்னு சொல்லுது, நான் நெருப்பு, ஓகே, நான் சுட்டா அவன் தாங்கிக்க மாட்டான், நான் தான் புனிதமானவன், என்ன போய் அவங்கள வணங்க சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
ம்.
இப்போ ஒரு போட்டா போட்டி வருது இல்லையா, அப்படின்னு இறைவன்கிட்ட அவனை பிரிக்கப்படுது. அவன் இறைவன்கிட்ட இருந்து விலகப்படுறான். உங்களை நான் வணங்குறேன் ஓகே, ஆனா இறைவன் படைச்ச நீங்க இந்த மனித இனத்தை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு அவனுக்கும் இறைவனுக்கும் போட்டி வருது. அப்போ அவன் விலகுறான். என்ன மாதிரி விலகுறான்? நான் சோதிச்சு பார்க்குறேன், நீங்க படைச்சிருக்கிற இந்த மனிதன் உங்ககிட்ட வரானா இல்லை பேராசையெல்லாம் என்ன சரணாகதி அடைகிறானா?
ம். ம்.
ஓகே, அப்போ அவன் சொல்றான், நான் என்ன துன்பங்கள் கொடுத்தாலும் நீங்க குறுக்க வரக்கூடாது.
ஓ. <laughs>
சேலஞ்ச், இறைவனுக்கு அவன் சேலஞ்ச் பண்றான். நீங்க சொல்லிட்டீங்கல்ல அவன் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு, ஓகே, அவன் வந்து எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட வந்துருவான்னு சொல்றீங்கல்ல, அப்ப நான் அவனுக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஹெல்ப் பண்ணக்கூடாது. அதை மீறி அவன் உங்ககிட்ட வந்தான்னா நீங்க அக்செப்ட் பண்ணி, அதுதான் சேலஞ்ச். நம்மளுக்கு அதிகபட்ச துன்பங்கள் இந்த மாதிரி பொறாம குணத்தினால ஏற்பட்டு வரக்கூடியது தான் இந்த விஷயங்கள்.
ம்.
புரியுதுங்களா? அப்போது இதுங்க தான் நம்மளுக்கு சிறப்பாக வந்து மாந்திரிக விஷயங்களுக்கு துணை போகக்கூடியது. பேராசை கொடுக்கறது, ஒருத்தனை அழிக்க சொல்லி சொல்லி கொடுக்கறது, கெட்ட பழக்க வழக்கங்கள் உருவாக்கி கொடுக்கறது. புரியுதுங்களா? கெட்ட பழக்க வழக்கங்கள் உருவானா என்ன ஆகும்? இறைவன்கிட்டேருந்து நம்ம விலக்கப்படுவோம்.
ம்.
இறைவனுக்கு நெருக்கமா போக மாட்டோம், விளக்குறாங்க இல்லையா? அப்போ இவனோட சூக்ஷ்மம் என்ன? நம்ம தாய்கிட்டேருந்து நம்மளை பிரிக்கிறான்.
பிரிக்கிறது
அப்ப இவன் என்னத்தை கொடுக்குறான் நம்மளுக்கு?
கெட்டதுதான் கொடுக்குறாங்க.
லைஃப் டைம் இந்த பிரபஞ்சத்துல மாய உலகத்துல நம்மளுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுக்குறான்.
ஆனா பிரிக்கிறாரே மேடம்.
அது யாருக்கு தெரியும்?
ம்.
நான் லக்ஸுரி லைஃப் வாழ்கிறேன், கிளப்புக்கு போகிறேன், சரக்கு எடுக்கிறேன், நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுறேன், ஜாலியாக இருக்கல்ல, புரியுதா இல்லையா?
<laughs>
அப்போது இதில் போயிட்டாக்கா அந்த புனிதமான வாழ்க்கையை மறந்துடுவான்.
ம்.
லாஸ்ட்லேயே அதை என்ன பண்ணிடுவான், அதே கொடுத்து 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 குடியாலேயே அழிக்கிறது, இல்லை தீய செயல்களாலேயே அவன் மரணிச்சு அந்த ஜின்களோட கையில் போய் சேருது, அந்த மாதிரி ஆயிடும் அந்த ஆன்மா. ஓகே, அதையும் மீறி இல்லை இதெல்லாம் தவறான ஒரு விஷயம், இறைவன் தான் புனிதமானவன், அவன்கிட்ட தான் போகணும் அப்படின்னு நினைக்கப்படும் போது தான் என்ன சொல்றது, ஜின்னுக்கு நம்மளுக்கும் சண்டையா இருக்கும்.
ம். ஆக்சுவலி ஜின்னுனால ஆபத்து நிறைய இருக்குமா மேடம்?
நிறைய ஆபத்துகள்.
என்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்கும்?
ஜின்கள் வந்து யாருக்குமே அடிமை கிடையாதுமா, கட்டுப்பட மாட்டாங்க. வசியம் பண்றோம் அப்படின்றதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சாத்தியம் இல்லாத விஷயம், சர்வசாதாரணமாக பாக்கெட்ல சுத்திக்கிட்டு வைக்கிற விஷயம் கிடையாது. இப்போ ஒரு நண்பன் ரீதியா இறைவன் மேல் பக்தி கொண்டு அவங்கள நம்ம நண்பன் ஆக்கிக்க முடியும், புரியுதுங்களா? ஏன் மாறுவான் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற இறை பவரை சோதிப்பான் அவன். ஓகே, இவன்கிட்ட ஒரு பவர் இருக்கு, இவன் நம்மளை அடுக்கிக்க பார்க்குறான், இவனுக்கு சாதகமா வேலை பார்த்து நம்ம இவனை என்ன பண்ணுவோம், நம்ம கண்ட்ரோல்ல கொண்டுட்டு வருவோம் அங்கிற ஒரு ஆர்குமெண்ட். நான் உனக்கு இது செய்கிறேன், நீ எனக்கு என்ன செய்கிற, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு இவன் நம்மளை கையாளுவான்.
ம். ம். இப்போ ஜின் அப்படின்ற பேர் எடுத்தாலே முஸ்லிம்ஸ்க்கு தான் வந்து அதை பத்தி நிறைய தெரியும். ஏன்னா ஜின்னுன்றது உங்க இதுல இருந்து தான் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சது. ஸோ இப்போ இந்த ஜின் அப்படின்னாலே அதுக்கு தீனி அப்படின்னு பார்த்தா அது பெண்களை தான் வந்து ரொம்ப ஆசைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இது உண்மையா?
இல்லைம்மா, இது மத சார்ந்து இல்லை.
ம்.
ஓகே, எல்லா மதத்துலேயும் வந்து பூதகணங்கள் இருக்கு.
ம்.
பூதம்னா என்ன? இப்போ நீங்க கோயிலுக்கு போறீங்க, கருவறைக்கு முன்னாடி என்ன மாதிரி டாச்சு வச்சிருக்காங்க?
ம்.
இப்போ அது பூதம் இல்லையா?
<laughs>
அப்போ அந்த உருவத்தை அங்க கொடுத்துருக்காங்கன்னா ஒரு கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பூதகணம் நிக்குதுன்னா அப்போ அங்க அது இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
ம்.
தெய்வத்துக்கே அது காவலா நிப்பாட்டி இருக்காங்க. அப்ப நம்ம உள்ள போகணும், நம்ம பெர்மிஷன் கேட்கணும்னா இதை சந்தோஷப்படுத்திட்டு தான் உள்ள நுழைய முடியும்.
எப்படி அதை சந்தோஷப்படுத்துறது?
புரியுதுங்களா? இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. சில தெய்வங்கள், குட்டி குட்டி தெய்வங்களும் அதுங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் பார்க்குறாங்க. ஆனால் அததுக்கு காவல் அப்படிங்கிறது பூதகணங்கள் தான். பூதகம் இருக்கு. ஓகே, அதே மாதிரி மோகினி, யக்ஷினி, யக்ஷ குலத்து தெய்வங்களும் இருக்கு நம்மளுக்கு. ஓகேவா? இந்த பூதர்கள்லயே வித்தியாசமான பூதகணங்களும் இருக்கு. ஓகே, அரக்க பூதகணங்களும் இருக்கு, சாந்தமான பூதகணங்களும் இருக்கு. அந்த சாந்தமான பூதகணங்களும் தான் தெய்வங்களுக்கு காவலா இருப்பாங்க. இந்த அரக்க குணம் கொண்ட பூதகணங்கள் நம்மளுக்கு எப்படி சொல்றது, கொடூரமான செயல்கள் செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்கு துணை போவாங்க. ஓகே, அப்போ இதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் தான் அதுங்களை எப்படி அணுகுமுறை செய்யணும், எதுக்காக அணுகணும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சு வச்சிருப்பான். சும்மா நான் அணுகுறேன் அப்படின்னா சாத்தியமே இல்லை, அவன் அடிப்படுவான். ஓகே, அதுங்களை வந்து தீய காரியங்களுக்கு பயன்படுத்த படுத்த படுத்த அதுங்களோட ஆன்மா எப்படியாவது தீய செயல் செய்ய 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 கடைசியில அவனையும் அது காலி பண்ணும். அவனுக்கு அதுல தான் அழியும்.
இப்போ ஒருத்தவங்க கிட்ட jinn இருக்கு, இல்ல ஒரு வீட்டுல jinn இருக்கு அப்படின்னா அது கணவன் மனைவியை வந்து சந்தோஷமா இருக்க விடாதுன்றாங்களே, இது உண்மையா?
ஏவி விடுறது ஜின்கள் வந்து, அதை தீய குணங்கள் படுத்த ஜின்கள் வந்து பெண்களை வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டையை ஏற்படுத்தும். அதுங்க ஆண்கள் மேலே ஏவி விட்டுருந்தா ஆண்களை பயன்படுத்தும், பெண்கள் மேலே ஏவி விட்டுருந்தா பெண்களை பயன்படுத்தும். கணவன் மனைவி பிரிச்சிடும் முதல்ல.
எப்படி பயன்படுத்தும் அது?
அது நம்ம எப்படி ஒரு அணுகுமுறையில நம்ம யூஸ் பண்றோமோ அதுனால அவங்களுக்கும் சித்திரவதையா இருக்கும். எல்லா விதத்துலயும் அதுங்க பயன்படுத்தும்.
பொதுவா என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ஜின்னை பயன்படுத்துறாங்க?
நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ நான் எக்ஸாம்பிள் நம்ம எதுக்குப்பா பயன்படுத்துகிறோங்கிறப்ப, ஒருத்தர் ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகணும், அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒருத்தர் பல கோடி ரூபாய் பிஸ்னஸ்க்காக வாங்கிட்டான், பார்ட்னரை ஏமாற்றிட்டு அவனை அழுக்கடைச்சிட்டு இருக்கான் அப்படின்னா அது வாங்கி கொடுக்க நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை கொடுக்க வைக்கிற வரைக்கும் அவன் பிரெயின் அவன் கையில் இருக்காது, நம்ம கையில் இருக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அவன் பிரெயினே நம்ம கண்ட்ரோலில் எடுத்துரும்.
ஓ, மூல செலவை பண்ணி ஒரு மாதிரி ஆக்கிடுறது.
ஓகே, அவனுக்கு அந்த பய உணர்ச்சி வந்துடும், இவன் பணத்தை நம்ம கொடுக்கலான்னா நம்ம செத்துருவோம் போல இருக்கு. புரியுதுங்களா? அந்த பயம் வந்தால் என்ன பண்ணுவான், அவன் பணத்தை கொடுப்பான்,
இப்போ ஒரு வீட்டுல வந்து தீராத சொத்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த ஜின்னை வச்சுக்கிட்டா வந்து மிரட்டி அந்த சொத்தை வாங்கிடலாமா?
வாங்கி கொடுக்கும். அது நேர்மையானதாக இருக்கும்.
இருக்கணும்.
இவனுக்கு அது வரக்கூடிய சொத்தா இருக்கும்.
இப்போ ஜின்னெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு கரெக்டான உணவு கொடுக்கணும், உணவு கொடுக்கலன்னா அது உங்களே காலி பண்ணிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
கொடுத்துட்டு தான் இருக்குமா. நாளில் வந்து ஜின்கள் வேலை செய்யணும்னா பல லட்சங்கள் வாங்கும்.
ஏன்னா அது ரொம்ப கஷ்டம்.
ஓகே, இல்லை சொல்கிறேன், பல லட்சங்கள் ஆகும். எக்ஸாம்பிள் 20,000 30,000 கொடுங்க, நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நான் jinn அனுப்புகிறேங்கன்னா அதெல்லாம் ஃபேக்.
உண்மையாலுமே சாத்தியம் இல்லாத விஷயம். ஓகே, இப்போது ஒரு கோடி ரூபாய் நீங்கள் சொத்து ப்ராப்பர்ட்டி வரணும். 15 லட்ச ரூபாய் நீங்கள் அதுக்காக செலவு பண்ணணும்.
ஐயோ அப்பா,
கண்டிப்பாக பண்ணணும்.
ம்
1 கோடி ரூபாய் 15 லட்சம் செலவு பண்ண முடியாதா? முடியாதா சொல்லுங்கள்? பண்ணணும். ஏன்னா அது தினமும் அதுக்கு படைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா அவுல், பொறி, கடலை, பழங்கள், மது வகைகள், மாம்ச வகைகள், அது என்ன மூடில் என்ன கேட்குதுன்னே தெரியாது, அனைத்தும் இருக்கணும்.
ம்
இல்லைன்னா கோச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்யாமல் போவோம். புரியுதுங்களா? இப்போ ஒரு நண்பன் வந்து நம்மளை பிடிக்கல கோச்சுக்கிட்டு போகுதுல்ல, அந்த மாதிரி போயிடும்.
ம்
திருப்பி அதை கூப்பிட்றதுக்கு நாங்கள் சர்க்கஸ் காட்டணும்.
எப்படி கூப்பிடுவீங்க மேடம்? எந்த டயத்துல கூப்பிடுவீங்க?
அது மந்திரங்கள் இருக்குமா, அதுக்குன்னு சில மந்திரங்கள் இருக்கு. சில விஷயங்கள் நாங்கள் வச்சிருப்போம், அதுக்கு அடிமையாக அதுவும்.
ஓகே, நான் என்ன கேக்குறேன்னா,
ஓகே, எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து jinn என்கிட்ட வரணும், என்கிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு மந்திரத்தை நான் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட கிடைக்காத, என் கையில கொடுக்க முடியாத ஒரு விஷயத்த கேட்கும் அது.
ம்
நீ எனக்கு தினமும் ஒரு ரோஜா பூ, மலர்ந்த பூ, அழகான பூ கொடுக்கணும். அப்போ நான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதுவே எல்லா பூ காலி பண்ணிடும். நான் எங்கேருந்து கொடுக்குறது? அதுக்கு நான் என்ன கேட்பேன்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே.
அந்த பூ கொடுக்க நீ தான் கொண்டுட்டு வந்து கொடுக்கணும். புரியுதா?
ம்
அந்த பூ நான் உனக்கு கொடுக்குறேன், அதை நீ தான் எனக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கணும்.
அதை வாங்கி நீங்க அதுக்கிட்டே கொடுத்துறது. பொண்ணுங்கன்னு கேக்குமா?
எல்லாமே கேட்கும்.
பொண்ணு கேட்டுச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க?
அது எண்ணத்தோட இருக்கிற பெண்கள்லையும் இருப்பாங்க. அதுங்களை நம்ம வந்து அன்போட அதுங்களுக்கு நம்ம ஏற்படுத்தி அதுவும் இருக்கு.
எப்படி மேடம் அந்த அது அந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க?
அதுக்கு குடும்பம் இருக்குமா? ஜின் இனத்துக்குன்னே அதுங்களுக்கு குழந்தை குட்டி குடும்பம்னு அதுங்களுக்கும் இருக்கு. அதுக்கு இறைவன் கொடுத்துருக்கு.
அந்த பெண்கள்லாம் எங்க இருப்பாங்க?
அவங்க இனத்துல இருப்பாங்க. அதுதான் யக்ஷினிகள் மோகினிகள்னு சொல்லுவோம் இல்லையா? மோகினிகளுக்கு ஆண்களை பிடிக்கும், அது ஆண் பிள்ளைகளை தான் அதிகமாக அதை அட்ராக்ட் பண்ணும், அவங்கள தான் யூஸ் பண்ணும். ஜின்களுக்கு பெண்களை பிடிக்கும்.
அதை தான் கேட்கிறேன். ஜின்களுக்கு பெண்கள் பிடிக்குமா?
ஜின்களுக்கு பெண்களை பிடிக்கும்.
ஓகே, சோ பெண்களை நம்ம கொடுக்குறோம், அது இல்லாம அதுக்கு கேட்கக்கூடிய எல்லா தீனியும் கொடுத்தா அது நல்லா செய்யுமா?
ஓகே, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு ஜின்னை வந்து ஒரு மன்னன் வந்து அடிமைப்படுத்தி வச்சுக்கிறான். அந்த மன்னனுக்கு என்ன ஆசைன்னா, பல நாட்டில் இருக்கிற ராணிகள் ஒரு நாளைக்கு ஒரு ராணி அந்த மன்னன் வந்து தவறாக பயன்படுத்துறதுக்கு அந்த ஜின்னை வந்து கட்டாயப்படுத்தி, எனக்கு நைட்டுக்கு இந்த பெண் வேணும், நீ கொண்டுட்டு வந்தான் கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி டெய்லி கொடுமைப்படுத்திட்டு இருப்பான்.
ம்
அப்போது இந்த ஜின்னுக்கு என்னென்னா, இந்த பெண்கள் கதற கதறல் கேட்க முடியாமல் ஒரு நாள் ஒரு ராணி கேட்பாளா, இப்படி எங்களை கொண்டுட்டு போய் அந்த மன்னனுக்கு கொடுக்குறேன், இது உனக்கு சாபக்கேடு இல்லையா? எங்களோட சாபம் உன்னை சும்மா விடுமா? எங்களோட பாவம், எங்களோட கண்ணீர் உன்னை வந்து பாவங்களுக்கு ஈடாக்காதா, இன்னும் தண்டனை அதிகமாக்காதா அப்படிங்கிற மாதிரி அந்த ராணி அணுகுமுறையை வைப்பான். அப்போது என்ன சொல்லிடும் அந்த jin, என்ன சொன்னோன்னா, அந்த மன்னனுக்கு ஒரு கட்டளை வச்சுருக்கோம், நீ ஒரு பெண்ணு தொட்டுட்டு எந்திரிக்க போகும்போது நீ கை கால் அலம்பிக்கிட்டு தான் எந்திரிச்சு போகணும். அதோட இது பாருங்க, நீ தூய்மையாகிட்டு தான் அந்த பெண்ணை விட்டு விலகணும், அப்படி இல்லைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படி ஒரு கட்டளை வச்சுருக்கோம்.
ம்
அப்போது அது அந்த பெண்ணுக்கு ட்ரிக்காக சொல்லி கொடுக்கும், பாரு கட்டில் கீழே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை நீ கொட்டி விட்டுரு, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
ம் ம்
புரியுதுங்களா? அப்போது எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த மன்னனால் பல பெண்கள் பல இளவரசிகள் நாசமாயிட்டாங்க. அதுக்கு பரிகாரமாக தான் இந்த jin என்ன சொல்லி கொடுக்குது,
தண்ணியை தள்ளி விட்டுருங்க,
இதை நீ முடிச்சு விடு, என்னோட பாவ கணக்கும் முடியும், நீங்களும் தப்பிப்பீங்க. புரியுதுங்களா? இப்போ அது அந்த பொண்ணுக்கு அந்த ட்ரிக்கு கொடுத்துருச்சு, வேலை முடிஞ்சிச்சு. அந்த தண்ணி அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, இவன் மண்ணை சுத்தமாகணும்ல, இப்போ கால் படுற மாதிரி ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி அந்த தண்ணியை கொட்டி விட்டுருச்சு. இப்போ மண்ணை கீழே இறங்கணும், தண்ணி இல்லை, கால் கழுவ என்ன பண்ணுவான்,
இந்த ஜின்னு மன்னரை காலி பண்ணிடும்.
காலி பண்ணிச்சு. அவ்வளோதான். அதனால ஏற்பட்ட பிரச்சனைகள் அதுவே வந்து ஒரு தீர்வு கொடுத்துச்சு. ஏன்னா நம்ம அணுகுமுறை
ஓகே, இப்ப ஜின்னை வச்சு நிறைய பேர் தப்பான விஷயத்துக்கு தான் பயன்படுத்துறாங்க அப்படின்றாங்களே.
அப்படி தப்பான விஷயங்கள் நான் பொதுவாகவே சொல்லிட்டேன், ஜின்கள் வந்து ஈஸியாக கையாள முடியாது, அவங்க ஃபேக்கு தான் சொல்லுவாங்க.
ம் ஓகே, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல ஜின்னை வச்சு வேலை செய்யணும்னா பல லட்சம் ஆகும், அதை வச்சு சும்மா இல்ல வேலை வாங்குறதுன்னு, அதுக்கே அவ்வளோ ஒரு ஹைப்புமா?
ஆமாம்,
ஏன் அப்படி சொல்றீங்க? ஜின்னு அவ்வளோ கஷ்டமா என்ன?
நம்மளை விட பவர்ஃபுல்லானது,
கடவுளை விட jin பவரா?
கடவுளை விட jin பவர்னு இல்லை, நம்மளை படைக்கிறதுக்கு முன்னாடி jin அதுக்கு எல்லா பலத்தையும் கொடுத்துருக்கான் இறைவன். அதுக்கு என்ன ஒரு நம்மளையே வந்து குடும்பப்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கிட்ட இருக்குன்னா அவ்வளோ ஈஸியாக நம்மளை அதை கண்ட்ரோலில் கொண்டுட்டு வர முடியுமா? முடியாது. ஓகே, நினைச்சது செய்யக்கூடிய ஜின்கள் இருக்கு.
ஓகே, இப்போ நீங்கெல்லாம் ஜின்னை வச்சு வேலை செய்றீங்க இல்லையா? இப்போ நீங்க வந்து அது எப்படி உங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க?
நாங்கள் முதல்ல இறை மந்திரங்கள், இறைவனை நம்ம நாடி தான் இறை மந்திரங்கள் இறைவனோட ஆணையிட்டு தான் அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். புரியுதுங்களா? அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஏதோ நான் எங்களுக்கே ஆபத்து கொடுக்கக்கூடிய ட்விஸ்ட் அதை வச்சுட்டு தான் நம்மகிட்ட வந்து வரும். இப்போ அந்த மன்னனுக்கான கதி தான் நம்மளுக்கு அது ஏதோ ஒரு ட்ரிக்கு சொல்லி கொடுத்துருக்கு, அது மற்றவனுக்கு தெரியும் போது நம்ம உசுரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப ஈவன் அரசியல்வாதிங்க கூட ஜின்னு வச்சிருக்காங்க அப்படின்றாங்களே.
இல்லைம்மா, அதை தான் சொல்கிறேன் இல்லையா, அரசியல்வாதிங்க வச்சிருக்க வாய்ப்பு இருக்கான்னா அது அதிகபட்சம் அவங்க நம்மளை மாதிரி யாரோ சித்தர்களோ இல்லை முனிவர்களோ நல்லா வந்து அதை பற்றி தெரிஞ்சவங்க நீ வந்து உலக அளவில் ஆட்சி செய்யக்கூடிய இருக்கு.
ம்.
அதில் நிறைய ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. பெண்களை தொடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், நிறைய காரியங்கள் நல்ல காரியங்கள் பண்ணணும், ஏமாற்றக்கூடாது, இந்த மாதிரி வாக்கெல்லாம் வாங்கிட்டு தான் ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ம்.
அது தவறாக நடக்கும்போது அவங்களுக்கு அது எஃபெக்ட்
ஓகே. இப்ப ஜின்னை வச்சு வசியம் கூட பண்ணலாமா?
பண்ணலாம்.
என்ன மாதிரியான வசியங்கள் பண்ண முடியும்?
ஆண் பெண் வசியம் ஜின்களை வச்சு தான் பண்ண முடியும்.
ம்.
தன வசியம் பண்ண முடியும், தொழில் வசியம் பண்ண முடியும், ஓகேங்களா? குபேர வசியம் பண்ண முடியும். குபேர வசியம்னா அதை சொன்னேனே, பணத்துக்கு காவல் இருக்கிற jinn இருக்கு. அப்போ அதை வச்சு நம்ம அந்த வசியத்தை பண்ணும்போது பணம் இருப்பீடு இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ jinn இருந்தா ஆணும் பெண்ணையும் சேர கூடாது, பிரச்சனைகள் வரும்னு சொல்றீங்க. அதே ஜின்னை வச்சு எப்படி ஆண் பெண் வசியம் பண்ண முடியும்?
இல்லை, அது வேற jinn. பல வகையான ஜின்கள் இருக்கு. ஓகே, கெட்ட ஜின்கள் வந்து அந்த மாதிரி பயன்படுத்தும். இதெல்லாம் வந்து இறைவன் கண்ட்ரோல்ல, இறைவன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஜின்கள் வந்து இதுக்கு நம்ம காவல் வைக்கிறோம்னா அது மட்டும்தான் பாதுகாக்கும்.
ஓகே. இப்போ ஜின்னுக்கு நீங்க எந்த சமயத்துல உணவு கொடுப்பீங்க? சில பேர் சொல்றாங்க நைட்டு 12 மணிக்கு மேலதான் உணவு கொடுக்கணும் அப்படின்னு.
அதுக்கு இரவு நேர்கள் தான் அதுங்களோட வேலை. அது ஓயாம வேலை செய்யும், சும்மா இருக்காது.
ம். அது எந்த இடத்துல மேடம் இருக்கும்?
வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அதுக்கு.
ஓ,
புரியுதுங்களா? ஆண்மகளுக்காகட்டும் ஜின்களுக்காகட்டும் அதுங்களுக்கும் நம்ம கண்ட்ரோலில் வந்துச்சோன்னா, இப்போது நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அங்கே போயிட்டு டீனாக்கு ஒரு உதவியாளர் வேணும். அவன் மென்டாலிட்டி எப்படி இருக்குது பார்த்துட்டு வானா, வித்தின் செகண்டில் பார்த்துட்டு வந்து அடுத்து என்ன வேலை எனக்குன்னு கேட்கும்.
அடேங்கப்பா. ஆ.
அப்போ அந்த மாதிரி தகுதி நம்மளுக்கு இருக்கா? அப்போ நான் என்ன சொல்வேன்னா, ஒரு நண்பன் ரீதியாக அணுகுமுறையில் பாருப்பா, எனக்கு நான் கூப்பிடும்போது நீ வந்தா போதும், அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் உன் வேலைகள் செய், நீ எங்கே வேணாலும் போய்க்கோ.
ம்.
புரியுதுங்களா? அப்போ நான் அதுக்கு ஒரு படையல் போடுவேன் சிறப்பாக. நண்பனே ஒன்று நான் அழைக்கிறேன், இறைவன் கொண்டு அழைக்கிறேன், எனக்கு வந்து ஒரு சின்ன உதவி பண்ணிட்டு போப்பா. நான் உன் கூட இப்போ எக்ஸாம்பிள் எந்த வேலையும் இல்லைன்னாலும் ஜஸ்ட் நான் கூப்பிட்டு அதோட ஒரு காம்யூனிகேஷன் பண்ணணும், பேசணும். அப்போ நான் படிக்கக்கூடிய மந்திரங்களும் அது உணவாக எடுத்துக்கும்.
ம்.
நான் ஒரு மந்திர ஜபம் பண்ணிகிட்ருக்கேன், அந்த மந்திரங்கள்லாம் அது உணவாக எடுத்துக்கும், நம்மகிட்ட பேசும்.
ம்.
அப்போ சொன்னோம், நீ இன்னைக்கு 1 லட்சம் படிச்சிருக்க, அதில் எனக்கு எவ்வளோ கொடுக்க போகிற? புரியுதுங்களா? அப்போ நான் சொல்வேன், எனக்கு 2000 போதும், மற்றதெல்லாம் நீ எடுத்துக்கோ, எனக்கு எப்போ என்ன தேவையோ நீ வந்து பண்ணிக்கோ.
புரியுதுங்களா? இந்த அணுகுமுறை அதுங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
ஓகே. இப்போ ஜின்னை வச்சு நம்ம எல்லாரும் வந்து விளையாட்டுத்தனமா சொல்லிட்டு இருக்காங்க, அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு. இப்போ பொதுவா இப்போ ஜின்னுனால வேற என்னென்ன ஆபத்துகள் இருக்கும் மேம்?
அம்மா, ஜின்களனாவே தீய ஜின்கள் இருக்கு இல்லையா, இதுங்க வந்து சீக்கிரம் ஒருத்தவங்க கண்ட்ரோலில் போகும், சீக்கிரம் எடுத்துப்பாங்க. வில்லத்தனமான ஒரு எண்ணங்களோட அந்த ஜின்களை கண்ட்ரோல் எடுத்துப்பாங்க. ஜஸ்ட் அவன் ஏதோ தவறுதலாக மாட்டிக்கிட்டானா அவன் வந்து ரத்தம் கக்கியோ இல்லை ஆக்சிடென்ட் ஆகியோ சூசைட் பண்ணிக்கிட்டோ அவன் இறந்து போயிருப்பான், இறந்துருவான். ரொம்ப நாள் ராஜா வாழ்க்கையை வாழ முடியாது. புரியுதுங்களா?
மாட்டிப்பாங்க.
வாழ முடியாது.
இந்த கெட்ட ஜின்னெல்லாம் வந்து இந்த கழிப்பறை அந்த மாதிரி இடத்துல இருக்குமா?
ஆமாம், நல்ல jinn வந்து தெய்வங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும்.
நல்ல ஜின்னு?
ஓகே, எக்ஸாம்பிள் வெள்ளை இறக்கு இருக்கு இல்லையா, அந்த இறக்கு கீழே கூட அதுங்க இருக்க வாய்ப்பு.
ஆமா, அது யார் கண்ணுக்கு தெரியும்?
எல்லார் கண்ணுங்களுக்கும் தெரிய மாட்டாங்க, அதான் சொல்றேன் இல்லையா. அவங்கள முயற்சி பண்ணி நம்மளுக்கு உணரக்கூடிய பவர் நம்மகிட்ட இருக்குன்னா உணரலாம்.
ஸோ ஜின்னை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்கம்மா, நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.